எதிர்த்து கேள்வி கேட்கவே முடியாது ஒரு சர்வாதிகாரத்தினுடைய தமிழக அரசின் கையில தான் காவல்துறை குறிப்பிட்ட தலைவர் கையில காவல்துறை இருக்கிறதா என்பது எங்களுக்கு அச்சமா இருக்கிறதுக்கு நீதி கேட்டு இன்று அனைத்து வழக்கறிஞர்களும் இதற்கான போராட்டத்தை முன்னெடுத்துள்ளோம் இந்த போராட்டம் தமிழகம் பூரா தொடரும் ராஜீவ்காந்திக்கு நீதி கிடைக்கும் வரை தொடரும்

ஒவ்வொரு முறையும் நாங்கள் இங்கே நீதிமன்றத்தில் வழக்கறிஞர்கள் தமிழ்நாடு முழுக்க மட்டும் இந்தியாவுக்கும் வழக்கறிஞர்கள் திருமாவளவன் அவர்கள் இங்கே ஒரு நேரிற்காக வந்திருந்தார் எங்கோ நீதிபதி மீது வீசி வீசிவிட்டார்கள் என்று சொல்லி அதற்கு ஆலோசப்பட்டவர் சக தமிழ் சமூகத்தில் வழக்கறிஞரை சக நண்பரை சக வழக்கறிஞர் என்று கூட பாடாமல் அவர் காலையில் அமர்ந்திருக்கும் பொழுது அவர் கண்ணு முன்னே இப்படி ஒரு தூக்கம்பவம் நடைபெறுகிறது அடுத்து தாக்குகிறார்கள் இவங்க எதிர்ப்பு கேள்வி கேட்கவே முடியாது பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த எங்களுக்கு ஒரு சத அரசியல் கட்சி தலைவர் என்ற பொழுது மிகுந்த வருத்தத்தை தருகிறது கார்ல இருந்து இறங்கி அவங்க அவங்களுடைய கட்சிக்காரத்தை காக்கும்போது அவரை என்ன பண்ணணும் வெளியில வந்து என்ன பண்ண அவங்கள படுத்து எப்பாரிப்பா போங்கன்னு சொல்லி இருந்தாருன்னா அவர் நல்ல ஒரு தலைவர்ன்றது இந்த இடத்துல நிரூபணம் ஆயிருக்கும் ஆனா இப்படி ஒரு அவர் வந்து தொடர்ந்து இந்த வன்முறையை தோன்றாரு அப்படிங்கிறதுக்கு ஒரு அடித்தளமே இன்னைக்கு நடந்த ஒரு விஷயம்தான் மொறச்சா அடிப்ப அப்படின்னா அது வந்து ஒரு ஒரு சர்வாதிகாரத்தினுடைய தன்மை இல்லையா ஒரு தலைவர்ன்றவருக்கு ஒரு பண்பு இருக்கணும் ஆனா முறைச்சா அடிப்பேன் அப்படின்னா அது என்ன மாதிரியான ஒரு ஆணவம்னு தெரியல வழக்கறிஞர் பாதிக்கப்பட்ட நபர் மீது இதுவரையிலும் எந்த ஒரு வழக்கையோ எதுவுமே எடுக்காத காவல்துறையோ கண்டிக்கிறோம் இரண்டாவது தாக்கிய குண்டர் மெயினா ஒரு அரசியல் கட்சியை சார்ந்தவர் அவர் மதிப்புக்குரிய ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அவர் அவரு வந்து ஒரு இந்த அவரு வழக்கறிஞர் மேலும் பெருமையா சொல்லணும்னா அவர் ஒரு பெரிய வழக்கறிஞர் அந்த வழக்கறிஞர் வழக்கறிஞர் நலனுக்கு பாடுபடாம உண்டர்களை ஏழு விட்டு வேடிக்கை பார்த்த மாதிரி இருந்தது ஆகையால் அருமைக்குரிய சகோதரர் திருமாவளவன் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் அழகறிஞர் அதை தாக்கிய குண்டாவு மீது ஆக்சி சொல்லி அவரே சொல்றோம் அவர் வந்து வருகிறோம் ஒரு மன்னிப்பு கேட்கணும் தீபாவளி ஆஃபர் பவுனுக்கு ஆயிரத்தி இருநூறு ரூபாய் தள்ளுபடி அக்டோபர் இருபத்தி ஆறு வரை